Lights are flashing, feel the beat. Feet are moving, can't be beat. Everybody, feel the vibe. Dance together.
இலங்கையில் மது என்பது ஒரு சமூக பழக்கமாக மட்டுமல்ல, அரசுக்கு பெரிய அளவில் வருமானம் தரும் ஒரு வணிகமாகவும் மாறியுள்ளது.
Touch the sky, keep it
மது மீது விதிக்கப்படும் வரி, உற்பத்தி அனுமதி, விற்பனை உரிமம் ஆகியவற்றின் மூலம் அரசு ஆண்டுதோறும் பெரும் தொகையை வருமானமாக பெறுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆண்டில் மட்டும் மது வரி மற்றும் அனுமதி கட்டணங்கள் மூலம் இலங்கை அரசு சுமார் நூற்று அறுபத்து ஐந்து பில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டியுள்ளது. இந்த தொகை சில முக்கிய அமைச்சுகளின் மொத்த ஆண்டு செலவுகளுக்கு சமமான அளவு என்பதும் கவனிக்கத்தக்க உண்மை. அதாவது மது விற்பனை அரசுக்கு லாபம் தருகிறது. ஆனால் அந்த லாபத்தின் விலை யார் செலுத்துகிறார்கள்? இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஆம் ஆண்டில் ஒரு முக்கிய மாற்றம் பதிவாகியுள்ளது. சட்டபூர்வமாக விற்கப்படும் மதுவின் அளவு கிட்டத்தட்ட பத்தொன்பது சதவீதம் குறைந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து இரண்டு ஆம் ஆண்டில் சுமார் நாற்பத்து மூன்று புள்ளி மூன்று மில்லியன் லிட்டர் மதுவாக இருந்த விற்பனை இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் முப்பத்து ஐந்து புள்ளி ஒன்று மில்லியன் லிட்டராக குறைந்துள்ளது. இந்த விற்பனை சரிவிற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. முதலாவது, மது மீது விதிக்கப்பட்ட அதிக வரிகள் அதன் விலையை பொதுமக்களுக்கு அதிகமாக மாற்றியது. இரண்டாவது, நாட்டின் பொருளாதார நெருக்கடி பொதுமக்களின் வாங்கும் திறனை குறைத்தது. மூன்றாவது, சட்டப்பூர்வ மதுவின் விலை உயர்ந்ததால் சிலர் சட்டவிரோத மதுவின் பக்கம் திரும்பும் அபாயமும் உருவானது. ஒரு புறம் அரசு மது மூலம் பில்லியன் கணக்கில் வருமானம் ஈட்டுகிறது. மறுபுறம் மது காரணமாக உடல்நலம், குடும்ப வாழ்க்கை மற்றும் சமூக அமைப்பு மெதுவாக சிதைந்து வருகிறது. விற்பனை குறைந்தாலும் பாதிப்புகள் குறைந்துள்ளனவா? மது விற்பனை குறைந்தாலும் அதனால் ஏற்படும் மனித இழப்புகள் இன்னும் தொடர்கின்றன.
so strong. Party all night, all night long. Keep it rocking, keep it strong. Shake it. Ooh, ooh, yeah. Ooh, ooh, yeah. Ooh, ooh, yeah. Ooh, ooh, yeah. Shake it, shake it to the beat. Lose yourself, move your feet. Feel the magic in the air. Dance Loving everywhere.